அம்மா அக்கா பார்த்து உனக்கு பழைய ஞாபகம் இல்லை மல்லியாண்டி.
ஐயா மல்லியாண்டி.
ஏன் உண்மையா நான் அம்மாவோட பக்கத்து தங்கச்சி.
அனுபவத்தை கீழே விழுந்து எத்தனை நாட்டு ஒரு எவ்வளவு நடந்தது.
ஆ என்ன மாதிரி உங்களுடைய பயணங்கள் எங்களுக்கு தாங்கிடாது குடிக்க வேண்டிய
தண்ணி வேற லெவலா?
கடவுள் வேற இல்லை. அக்கினே அக்கே
அனுமதி அக்களை கூப்பிடுங்க.
காவே இதுல நல்ல கட்டறத்தை குடிக்கட்டும் கொஞ்ச நேரம்.
பிள்ளைங்க கலாண்டு ஓடும் புற ரத்தம் பிடிச்சறிங்க.
இல்லை இல்லை
நீங்க இல்லை, நீங்க
அடே இல்லை தானே காலில் ஒன்றுல.
இல்லை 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 போட முடியாது.
ஆ
இதுக்குள்ள ஏதோ கூட கிடக்குது கிடக்கு.
எங்க
எதுக்கு நான் ஒன்று இப்படி தூக்கொண்டு போகிறேன் நடுவில் நோ நோவா வளர்ந்து வரீங்களோ இல்லையோ?
எங்க இல்லை
வளர்ந்தா அப்புறம்
போய் இங்க அடிச்சிட்டு வாங்க.
மருந்து அடிச்சா தான் சரி.
மருந்து அடிச்சாலும் மேற தான் செய்யும் மீறது. மருந்து அடிச்சாயிரும். அது அது பச்சை தண்ணி அடிக்கிறது.
மட்டக்காலையும் பாருங்க அப்பா, அதுல நிக்கிறாங்க.
எதுல
அந்த நிக்குது மட்டக்காலையும் பாருங்க.
அட்டை கும்பம் கால் கப்பக்கு கணக்கு வருது.
இங்க
மோனிகா வந்து ஏழா கிடக்கா.
தூக்க
உண்மையா எனக்கும் ஏலாது. என்ன குட்டியா இருக்கு. கொஞ்ச நேரம் தூக்கி கொண்டு போட்டான். ரெண்டா என்ன செய்யறது நான் கடவுளே.
தோல்
என்ன
அம்மோ கடிக்குப்பா.
எங்க அதான்
கடிக்கு. ஓ
பிள்ளைகளுக்காக தான் இவ்வளோ கஷ்டப்படுறேன்.
பால்மா என்ன தூக்காடுவா.
நீ ஏறி தோல் இரு.
இல்லை உலக போட்டாலும் அட்டை உலக போடுறேன். வீடியோ போகிற பெரிய வேலை இல்லை எனக்கு. ட்ரைனிங்கள் எடுத்து நாங்கள் தானே காலைல.
என்ன ட்ரைனிங் எடுத்து எனக்கு
ஐயோ
இங்கே ஆன் பேர் என்ன அவள் உள்ள வீட்டுல வேற அட்டைக்கே பயம் அவளுக்கு.
இப்படி யாரால கொன்றேலும் இல்ல கொஞ்சம் தூரம் தானே தாரம்.
கூட இருக்கும் பத்தியா கிடக்குது.
தூரமா என்ன தூரமா மேலே தானே அப்படி தானே
ஆனா அந்த அட்டை வெட்ட வைக்கிறதுக்கு
அப்பா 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 எங்க புண்ணுக்கோ அப்பா திரும்ப என்ன?
போட்டோம். இதெல்லாம் தம்பிடா காய்ச்சிட்டா.
உனக்கு
ம்
ஒன்றும் இல்லை. டயலாக் கவர் ஒன்று தான் இருக்கு. ஆத்தியில் இருக்கிறவன்.
டெய்லி டெய்லி
போயிட்டீங்க.
ஆ டயலாக் கவர் உண்டு.
ஆ நிசாந்த,
அது வேற இல்லையா? இல்லை அது வேற இல்லையா? வேற இல்லையா?
ஆ நிசாந்த, இப்படி சுமந்து தூக்கி கொண்டு போய் இந்த புள்ளைய கூட மறந்துருங்க.
ஓ இல்லையா மறந்துங்களா? நான் பொம்பளை பொம்பளை பார்க்கல மறந்து.
அம்மா மோனிக்கு என்ன நான் உன்னை இப்படி தூக்கி கொண்டு போகிறேன் நடுவில் நோ நோவா மறந்து வருவீங்களோ இல்லையோ? மறந்தா அப்புறம் சொல்ல. ஆ ஓமா இல்லைன்னா நீ வேலைக்கு மறந்துடு. அப்புறம் நிறைய கொடுத்தான் போகணும்.
ஐயோ அது கை ரெண்டு வண்டி கட்டிக்கலாம் தான். சாலை ரெண்டு வண்டி காய்ச்சிருக்கு. தூக்கி தூக்கி பிடிக்கலாம்.
என்ன உண்மையா தூக்கி கொண்டு வர சரியா கஷ்டம் தெரியுமோ? நடுவில் மணி கொஞ்சம் இறக்கிறேன்,
ஏற்றம் இல்லை.
கொஞ்ச நேரம் கொஞ்ச நேரம் கொஞ்ச நேரம் கொஞ்ச நேரம் கொஞ்ச நேரம் கொஞ்சம்.
கொஞ்சம் இறக்கிறேன். ஐயோ என்ன எங்க ஆ ஏறும் நோமடா ஏறும் நோமல் இறங்க இறக்க ஒரு இறங்க உனக்கு.
பாப்பம்
ஐயோ
அட்டை இருக்குது என்ன தட்டுறது?
பாப்பம் எங்க
அதுக்கு தட்டி விடுறா இருக்கா
எங்க அம்மோ பிடிச்சிட்டு
அப்படி சரி அப்படி சரிடா ஐயா அப்படி சரி
தட்டு மண்ண
பிடிச்சிருக்கேன் போ.
எப்படி சரிக்கிறா
எரியும் ஐயா
அவன் கவிதாஸ் தான் பெறணும். இதில் நல்ல கட்டறத்தை குடிக்கட்டும் கொஞ்ச நேரம்.
விளங்கையில கலாண்டு ஓடும் புற ரத்தம் பிடிச்சறியுங்க.
இல்லை இல்லை
நீங்க இல்லை நீங்க
அடே இந்த அட்டையை கடுத்துடுங்கடா. அடே எந்த காலில் ஏறிட்ட டெஞ்சு இந்த எங்க உனக்கு இருக்கா செருப்பை கலட்டு பார்ப்போம்.
அடிக்குது அந்த
தூக்கினா தான் நான் கலட்டுவேன்.
சரி ஓகே கழட்டி ஓகே பார்ப்போம் இருக்கா. ம் அந்த அட்டையில் கொம்பம் என்ன காலில் தான் பார்க்கணும், செருப்பில் நிற்காது.
அம்மா
என்ன மற்ற கால்
இல்லை இல்லை
அந்த ஐயா
இதுக்குள்ள ஏறாது அவ்வளவு சூதானே.
பின்னுக்கு வடிவா போட்டு விடு, இல்லாட்டி கேறி விட்டுரும்.
மற்ற கால் மற்ற கால்
நீ தான் போடணும்.
இல்லை தானே காலில் ஒன்றுல.
இல்லை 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 போட முடியாது.
ஆ
இதுக்குள்ள ஏதோ கூட இருக்குது, பதி கிடக்கு.
எங்க
எதுக்கு அங்கே கீழே அடக்கு.
எங்க இல்லை, அவள் சும்மாவே அட்டை என்றாலே என் வீட்டுல எங்கட அது அட்டை இல்லை, அது கருப்பாக கிடக்குது.
கீழ் கீழ் செருப்பு பார்ப்போம். ஆ போடு.
வடிவா பின்னுக்கு கொழி இழுக்கிறாதுனால இழுத்து விடுங்க.
இழுத்து இறங்கி இழுங்க போ இறங்கு.
அதாவது
அது பிடிங்க
இந்த வருது பின்னால,
அட்டை வருதாம், தொங்கி தொங்கி ஏறி இருக்கு.
வருது பின்னுக்கு.
பின்னுக்கு வருது அட்டை.
அங்க பின்னுக்கு ஐயோ
இங்கே வருது, தொங்கி தொங்கி வருது. சரி போங்க வா.
நீ சூவ வடைய கொழுவு மணிக்கா
கொழி விடு.
இப்போ தேவையில்லை அதுக்கு வந்தது.
அடிக்குது அந்த விளாண்டு.
ஆ வர சொன்னது உங்களை.
ஆ என்ன
ஆ வேற சொன்னதான் அதுக்கு அட்டை என்றாலே பயம் உங்களுக்கு
ஐயோ
முடியலை.
குளிர் ஆரம்பம். குளிர பாருங்க எப்படி ஸ்டார்ட் ஆகிட்டு.
ஒரு இல்லைங்க, சொர்க்கத்துக்குள்ள நுழையிறோம்.
அதுதான் மோனிகா எப்படி
சொர்க்கவாசல்ல ஃபுல்லாக இதாக கிடக்கு.
என்ன
சொர்க்க வாசலாம்.
சொர்க்க வாசல். சொர்க்க வாசலை பார்க்க போகிறதுக்கு ரோட்டை பார்க்க பயமா கிடக்கு. அட்டையிலால அட்டை வரையில சொல்கிறேன் நான்.
எங்க
இந்த சைட் புல்லுகளுக்கான அட்டை நிற்கும். நான் சொன்னா தானே நிசாந்தன் மருந்து தாங்கட பிஸ்னஸுக்கு தான் அடிக்கிறாங்கண்டு. மருந்து அடித்த கால் ஃபுல்லாக அட்டை.
கைக்கு வடிச்சு விட்டுருக்கலாம்.
ஏ உன் கைக்கு என்ன இதுதான் கொன்ற கூடான்றது.
நான் கைக்கு கொண்டு வந்து
இதெல்லாம் கடையில் வாங்கி போட்டுஞ்ச
நான் மாறி கொண்டு வந்துட்டேன், பொக்கெட்டுக்குள்ள வச்சுட்டு.
என்ன எடுத்த
இங்க ஏறி விடுமா போ என்ன பறிக்கிற
ஒன்று முதலா இங்கே மோனிக்கா என்ன விளையாட்டு கையில் இல்லை அறிவு மட்டும் போத்து கொண்டு வரோம்.
அப்படி
இங்கே பாருங்க, இதுக்கெல்லாம் தண்ணி போய்க்கொண்டிருக்கு. சல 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 சலன்ட்டு. இந்தா
ஏறிட்டு நீ ஏறிட்டு
செல்ஃபில் செல்ஃபில் மாமா தட்டி விடு மாமா.
ஆ ஆ எங்க தட்டப்பா நீ.
தட்டு மாமா பயமே மாமா ஏகே ஏல மாமா கணக்கு நிற்க மாமா கீழே தட்டு மாமா நேரமா வேணும் தட்டு மாமா.
ஆ ஆ எனக்கு அட்டை பயம்
சரி தட்டி ஒன்று தான்.
பிடிச்சறிங்க.
அடி எடுக்க வந்து அடியிலையும் பெருமைதான்.
போவோம்.
அது தடியாக தட்டையில அது.
ஓ அதாவது ஜீவாதிக்கிற வடிவம் வேற. ஓ அதான் போடு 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 டக்குனு ஏற போ.
சரி
சாப்பாடு இருக்குது.
எங்களுக்கு முன்னு இப்போ நாங்கள் பேரும் காத்தினமே மொக்கத்தோ மொக்கத்தோ. உண்மையாகவே என்னென்னு சொல்கிறது, உடம்புக்கு நல்ல அப்படி தெரிகிறது ஒரு வகையில். சரியான பனி, சரியான பனி, பனியோடு சேர்ந்து மழை தண்ணி.
நடக்கிறது குறைவுதான். நாளைக்கு தான் தெரியும் காலில் வலி.
ஓ ரோட்டை பாருங்க அப்படி இந்த தண்ணி போய்க்கொண்டிருக்கு. எப்படி இருக்கு அந்த குளிர். வேறு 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 அங்கே தொங்கல்ல என்னை உயர போக போ அட்டை இங்கே இருக்குது தண்ணியா எப்படி போகுதுண்டு.
கத்தி கேட்டது காணையில.
பாருங்க, தண்ணிய காட்டி வந்தேன்.
சரி, ரோட்டை பாருங்க, இந்த பனி.
கீழே காட்டுங்க, வானத்தை தொட போறோம் பாத்தீங்களா?
கீழே பார்த்தீங்கன்னு சொன்னால் கீழே பார்த்தீங்கன்னா வானம் தான் தெரியும். அதே மாதிரி மேலே போய்கொண்டிருக்கிறோம். கீழே இதான் கீழே நாங்கள் வந்த பாதையில் அப்படியே கீழே வானம் தான் தெரியும்.
கீழே பார்த்தா அட்டை தெரியும்.
கீழே பார்த்தோம்னு சொன்னால்
இல்ல, கீழே பார்த்தா அட்டை தான் தெரியும்.
நாங்க வானத்தை தொட
நீங்கள் எப்படி பார்த்தீங்களா?
போப்பா,
எப்படி இருக்கேண்ணே?
நல்லா இருக்கு, நல்லா இருக்கு, உண்மையில நல்லா இருக்கு.
ஆ,
சட்டப்படி
ஆனால் இப்படி ஒரு இடத்துல வீடு கட்டி இருக்கணும்,
ஓய் அட்டைக்குள்ளியா
தரமாக இருக்கும். அட்டை கொஞ்சம் நாள் பழையிடும், வேறு லெவல்லாம்.
போ போ குளிர் கூடிக்கொண்டிருக்கு.
அதுதானே இடத்தை பாருங்க இப்படி உண்மையிலே போய்கொண்டிருக்கிறோம்.
ம்
ஒரு வகையில்
முன்னுக்கு போனாக்களை காணையில,
அங்க முன்னுக்கு போனா
முன்னு போனாக்கள் அட்டை விழுங்கிட்டு அணுண்டா படத்தில் இப்படி தான் போய்கொண்டிருக்க. அட்டை ஃபுல் ஃபுல்லாக முதுகில் ஏறிடுமா வண்டியில்.
அனுமதியாக்களையும் காணையில.
அதான் ஹுத்தோ அதான் ஹுத்தோ
எப்படி எனக்கு கவிதை சொன்ன ஐயா மாமா
இதுக்கே தான் குரல் வருதா
இது பக்கத்துல தான் நிக்கிறான்.
பாருங்க. ஃபுல்லாக பனி மூட்டமாக தான் கிடக்கு.
கொஞ்ச நேரம் இருக்கவும் மேல அட்டைக்கு போயிடுச்சுடா கீழே கூட.
அதுதான் உண்மையிலேயே இந்த ரோட்டோட பாருங்க.
நான் பட்டை இல்லாட்டிக்கு கீழே இருந்திருப்பேன்.
ஆமாம், மேலே வேற வேற குளிர் ஆக்கள் கட்டியா போகிறோம். ஆ, அது என்ன நடக்கிறோம் இல்லோ, இவங்கெல்லாம் கத்தி கொண்டு வந்தது.
ஆனா வேர்க்குது அப்படியும் குளிர் நடக்கிறபடியே கலை அட்டைங்கால அப்படியே
மேலே எப்படி அட்டையோ வரீங்க வரீங்க வரீங்க
அட்டை அட்டை நடந்து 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 போகலாம்.
அவன மட்டையல் இருக்கு கொஞ்சம் இதாத்தான் இருக்கு பிள்ளைகளுக்கு அவனா.
அட்டை கூடவையா? Okay okay, thank you.
பாப்பா
பாருங்கோ, இந்த பாருங்க எப்படி. ஆமாம், நாங்கள் நிற்கிற இடம் வந்து சொல்லி வெளியில் அவ்வளோ காலியாக கிடக்கு. பாருங்க எப்படி இருக்கண்டு. அங்காலும்
ஆனா குளிர் சரியான குளிர், சரியா புகை மண்டலமா கிடக்கு, அவ்வளோ குளிர். ஆனா அப்படி வந்து குளிரோடு சேர்ந்து வேர்க்குது, நடக்க நடக்க கலை.
சரி வாங்க போவோம், மட்டும் நிக்க போகுது.
அவங்க பத்து இருக்கிறாள் எல்லாம் பாருங்க. என்னென்னு சொல்கிறது,
அவங்க சும்மா சிம்பிளா தெரியுறாங்க.
அவன் சூவெல்லாம் அடித்து கொண்டு எல்லாம்
சூ சூன் சொக்ஸும் போட்டா சகரா நினைக்கிறேன். அட்டை
ஏறுந்தான் ஏறாண்டு இல்லை.
சரி வா மாட்டேன்.
கடிக்காதானே
இடத்தை பாருங்க அப்படியே மேலே வானம், அதே மாதிரி கீழேயும் பாருங்க, கீழேயும் வானம் தான். இது பாதி என்னன்னு தெரியாது. சரி, அப்போ நாங்கள் அப்படி இருந்து போவோம். என்ன
ஐயா மாமாக்கள். ஆமா
ஐயா மாமாக்கள் அங்கே வரையணும், அவை அட்டையை பார்த்து பார்த்து தான் பிரிக்கணும்.
எவ்வளோ அட்டை ஏறிட்டோம்.
என்ன தம்பிக்கு அட்டை ஏறுனா உடனே சரி கட்டா பார்த்து பார்த்து தான் பாருங்க காலெல்லாம்.
அதுதான் வேறு இவ்வளோ லேட் ஆகுது. எல்லாமே வந்து ஒரு
பயம் இல்லாத மாதிரி கதைப்பான அவ்வளோ பயம்.
எல்லாமே வந்து ஒரு ட்ரைனிங் தானே என்ன.
ஒரு அனுபவம் தானே.
அது அஞ்சு நாங்கள் வந்த பாதை அப்படியே அப்படியே மேலே ஏறி கொண்டு இருக்கிறோமோ கொண்டும்
இன்னும் அவ்வளோ தூரம் இருக்கு வரையில நடக்கல.
இன்னும் இருக்கு, நியாயமான தூரம் இருக்கு. அதான் மோனிகா சார் நல்லது நல்லது.
கொழுப்பெல்லாம் கிடைக்கும் அம்மான.
முத்திய கூட நம்பிட்டு விட்டு போயிடுவோம்.
ம்
அட்டையே மோனிகா போ என்ன இதை புசுக்கி எறிவாளாம். என்ன மோனிகா
நாட்டை கையில் ஏறுவாங்க.
ஆனால் உண்மையே நல்லா இருக்கேன் இப்படி இருந்துட்டு வாரது.
நல்லா இருக்குது உண்மையில நல்லா இருக்குது. ஆனால் இது என்ன சொல்லுங்க, வீட்டை போய் அதை யோசிக்க சட்டப்படி இருக்கு எங்களுக்கு. அதை பா இப்போ கலைக்குது நடக்கிறதுனால உண்டு.
அதுக்காக நினைஞ்சு ஆட்டோ வந்து ஸ்டார்ட் இல்லாமல் வந்துட்டு இருக்குது.
ஆட்டோட வந்திருக்கலாம் போல.
இல்லை ஆட்டோ இப்போ ஸ்டார்ட் இல்லாமல் வரும், பெட்ரோல் செலவு இல்லை. ஆயிரம் சொல்லுங்க இறக்கம் தானே இறங்கி கொண்டு இருக்கும் ஆட்டோ.
உருண்டு கொண்டு போகும்.
நான் நிற்கிறேன். என்ன இந்த அனுமதி ஆட்டோல புக் பண்ண போகிறேன்.
போவேக்க தான் பெட்ரோல் செலவும் வரைக்கும் உருண்டு கொண்டு போகும்.
ம் விலைக்கு இப்படி வாகனத்தை கொண்டு வந்தோம்னா கட்டம் சரி. இங்கே இருங்க, அங்கே அட்டை பிடிச்சி கொண்டு வரணும் கொஞ்சம் பேர்.
என்ன பொறுக்கிறேன் சொல்லுங்க.
அட்டை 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 அது இருக்குது.
ஆ சரி, ஏதோ பொறுக்கலாம்.
உண்மையிலேயே இப்படி தான் இருக்கணும். அந்த இருக்கிற பிளாஸ்டிக் கஞ்சல் குப்பையில் வந்து உண்மையிலே கண்ணு காணும் பொழுது ஆ அதுதான்
எங்களை எங்களை உண்மையில அதுகள் பொறுக்கி கொண்டு போகுது தானே, நாங்கள் அதை போட்டுட்டு போகிறது.
இப்படி இருக்க வேணும் தெரியுமோ? ஏங்க இது
கிளீன் ஸ்ரீலங்கான்றது அவையில பார்க்க தெரியுது.
கண்டிப்பாக இங்கே நாங்கள் வந்ததுக்குள்ளே தம்பியாக்கிட்ட குரல் இதுக்குள்ளான்னு இங்கே கேட்குது.
அது எங்க ஸ்ரீலங்கா ஆக்கள் மாதிரி தெரியல. ஆனால் எங்களை ஆக்கள் மாதிரி தெரியல அவங்கள பார்க்க.
கிச்சாண்டு கத்து இருக்கா, கிருஷ்ணாண்டு கத்து, மோனிகா கூப்பிடு கிருஷ்ணாண்டு.
ஐயோ என்ன நீங்கள் கூப்பிடுங்க.
நான் சொன்னேன்
ஓகே பாருங்க, நான் இப்போ மேலே ஏறிட்டேன். அவங்க கீழே வந்து வந்துருக்குறாங்க. கத்த போறேன். கவிதாஸ் கவிதாஸ்
அவங்க இன்னைக்கு அப்புறம் ஏதோ நடந்துட்டாங்க மட்டும்.
அக்கினே அக்கினே கவிதாஸ் கவிதாஸ்
கேக்கு
அட்டையோட மினக்கிறாங்களோட கிணக்கண்டா கத்திரை கடையில இந்த ஆக்கள் கொண்டு நடந்தா முடிஞ்சிடும்.
கவிதா சொன்னாக்கு தான் நிறைய அட்டை இருக்கு.
உள்ளதுக்கு ஏலாம் போயிட்டு அதுக்குள்ள கத்த கத்த இன்னும் மேலாம் போயிட்டு.
கவிதாசு கவிக்குட்டி ஆ கேக்கு கேக்குது.
ஓமா
அக்கினே எங்க இது கேக்குது? அக்கினே அக்கே
அதுக்கு அனுமதி ஆக்களை கூப்பிடுங்க.
கவி கவிக்குட்டி
கேட்கல.
கவிக்குட்டி கூப்பிடுற கேக்குதா? என்ன ஒரு பக்கம் வந்து தண்ணி சத்தம் ஃபுல்லா, ஒரு பக்கம் தண்ணி சத்தம் இல்லை.
அனுமதி ஆக்களை கூப்பிடுங்க.
ஆனா இந்த பக்கம் வாகனம் ஓடி வரையிலாலோ வேற விட மாட்டாங்களா?
வரல விட மாட்டாங்க இல்லாட்டி இதை விட அன்றைக்கு நாங்கள் போன பாதை அப்பா
தள்ளுங்கப்பா.
ஏன்டா எல்லா வாடம் வந்ததால் போகல, ஒரு ஒரு பக்கம் தானே ஓடல.
ம் அதான் வந்து சிக்கல், கடும் ஏறும். என்னென்னு சொல்கிறது, அன்றைக்கு நான் நான் போன பாதை கடும் சிக்கலான பாதை.
ஆனா எல்லா இடமும் நல்ல சட்டப்படி இடம்னு சொல்லிக்கிறேன்.
ஓ நல்ல காலை முடைக்கிட குனிஞ்சு பார்க்க வேண்டியா கிடக்கு. மக்களே, நீங்களும் அந்த வீடியோ பார்க்குறீங்க, வாழ்க்கையில் இப்படி என்ஜாய் பண்ணுங்க. வாங்கோ, வந்தீங்கன்னு சொன்னால் அது அதான் மேலே பாருங்கோ, மேலே எப்படி இருக்கான்னு சொல்லி இப்படியே மேலே மேலே நாங்கள் ஏறிக்கொண்டிருக்கோம்.
வாங்க, கலக்க கலக்க நடக்கலாம்.
குளிர் ஸ்டார்ட் ஆகுது, நல்லா ஸ்டார்ட் ஆகிட்டுது. ஆனால் மேலே வந்து
ஆனா அந்த குளிரவும் பேர்த்தேக்க கொழுப்பு கரையோட
நல்லா இருக்கு. ஓ ஓ ஓ
கிலோ கூடி நகலிங்க வந்து நடக்கலாம்.
என்னண்டு
கிலோ கூடி நகலிங்க வந்து நடக்கலாம்.
கிலோ கூடி நாங்கள் நடக்கலாம். என்ன வேறையா நாங்கள்
அதான் இடம் வந்து வேறு லெவலுக்கு வந்துட்டுருக்கா
மூணுக்கு காலை பிரட்டி பிரட்டி வர
பையன்தான்.
இந்த மனத்துல இருப்போமே.
போனேன்.
அவன் இங்கே வந்துருப்பான்.
அப்படியே பாருங்க, ஒரு ஒரு டவர் உண்டு, இது முன்ன கொண்டு போட்டிருக்கிறாங்க. இதை தாண்டி போகணும்,
இது வேறி போட்டு அங்கால போய் கதுகாம வருவோம் நாங்கள்.
கராம தானே வேணும்.
நான் குரங்கு பாக்குறதுக்காண்டியே வருவேன்.
இதுல ஏறிய களைச்சி போட்டோம்.
ஓய்
நான் குரங்கு பாக்குறதுக்காண்டியே வருவேன். சிவப்பு குரங்கு. வாங்க. இங்க பார்த்தா அட்டை பாக்குறதுக்கு வருவேன்.
ஓகே அமெரிக்கா,
இந்த அட்டை
வெள்ளையட்டை கருப்பட்டை எல்லாம் நிற்குது.
இந்த பாருங்க உங்களுக்கு இடத்தை நான் காட்டுறேன் அப்படின்னு பாருங்க எப்படி இருக்குன்ட்டு.
ஏய், அதுக்கு அட்டையில் நிற்கும்.
வானத்தோட சேர்ந்து
வானத்தோட போறோம். நாங்க வந்த இடமெல்லாம் புகச்சு புகச்சு வருது.
நாங்கள் வந்த இடமெல்லாம் புகைச்சு புகைச்சு வருது.
புகைக்குது, நாங்களும் புகைக்குது.
எங்களுக்கும் வேர்த்து வேர்த்து ஒழுகுது, ஒரு பக்கம் குளிருது. என்ன மோனிகா,
சரி, எனக்கு குளி வேற வேக்கு.
புரியுது இல்லையோ?
வேர்க்குதா?
ஓகே.
ஆனா இந்த பிள்ளையும் நடக்குதான், எங்களுக்கே கலைக்குது.
ஆனால் முக்கியமாக இங்கே எனக்கு நடலும்பில் ஒரு மோனிகா தீ கொண்டு வந்து தண்ணி போத்தல் கொண்டு வந்திருக்கணும்.
அதான் நான் சொன்னேன், உங்களை தூக்குக்கோ.
ஆ, காஞ்சி போச்சு.
நீங்க உங்களுக்கு வேணுமா தேவையா?
அங்க அருவிகள் இருந்தா பிடிச்சு குடிக்கலாம், நல்ல தண்ணி தானே.
ஓ அட்டை தண்ணி தான், பிரச்சனை இல்லை.
உடலுக்குள்ள போட்டேன்னா என்ன நிலைமை? அட்டை சட்டம் சரி,
உடலுக்கு போனால் இப்போ இந்த அம்மா இங்கே இடத்த இங்கே எப்படி இருக்கன்ட்டு, இது ரோட் அப்படியே வருங்க, அப்படி இருக்கன்ட்டு
முழு பள்ளம்
நாங்க வந்த ரோட்டோ.
அது விழுந்த சரி இருக்குல்ல.
எப்படி இருக்கேன்னு
தூக்க தச்சு யாரும் விழுந்து சேர்த்தாலும் தெரியாதானே? ஆ, அது விழுந்து சேர்த்தாலும் தெரியாது, மணக்கவும் மாட்டுது.
என்னண்டு ஒன்றும் தெரியாது.
ஆனா அப்படி பள்ளங்களுக்கு விழுகிற இதுகளை என்ன எடுக்கிறோம் நாங்கள்?
நாங்கள் வந்த பாதையை பாருங்க, புகைச்சி போய் கிடக்கு. திரும்பி வரோம்.
அம்மா அங்க போய் புல்லுக்குள்ள நிக்குது.
ஓ இந்த அட்டை ஏறிட்டு கால் அம்மா சுண்டல் இஞ்சி.
எங்க எங்க சொல்லுங்க.
இந்த ஒரு
போனாலும் தான்
ஓ இன்னும் தட்டி டக்குட்டு தட்டி விட்டணும்.
ஐயோ வரக்காதா
ஐயா வராதா? ஐயா விழுந்ததே.
ரைட், இந்த இந்த விழுந்துட்டு
சரிப்பா பாருங்க.
அம்மா இருந்தா.
குட்டி சாலமா அந்த சொல்லிட்டா தான் பிடிக்குது.
அம்மா இஞ்சி
எட்டி அந்த எப்படி பாஞ்சு வருது நடக்கண்ட.
ஐயோ பாயில் என்ன
அதுதான்.
உன்னோட வருது அஞ்சு. சரி, மே கவனமாக இருக்கணும். அட்டை கொஞ்சம் மேலே போ போ கவனம்னு சொன்னவங்க அட்டை ஏறுற சரியான்றோம் என்
புல்லுகள் ஆனா என்ன செய்திருக்கோம் நாங்கள் சூவும் போட்டோம் சொப்ஸும் போட்டு ஒரு வேறு தெரியாது.
கண்டிப்பாக. சரி, அப்படின்னா போ போயிட்டு பாப்போம். என்ன மணிக்கா
உடம்புல தண்ணி
குத்துதோ? ஆ
இருக்க.
கொஞ்ச நேரம்.
ஐயோ மணிக்கு எப்படி சொல்ல, தயவு செய்து. ஓகே பாருங்க, தண்ணி இல்லையான்னு நினச்சி கொண்டு வந்து நாங்கள் தண்ணி வந்து சும்மா கல
அட்டையை வடையை பார்த்து தண்ணியை பார்த்து தான் குடிக்கணும்.
சல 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 சலன்ட்டு தண்ணி வருது. அந்த அட்டையா நிற்கிறதுன்னு கொஞ்ச நேரம் காலுக்கு பயமான கிடக்கு.
வாயை கழுவி பார்க்குறீங்க கூடாது.
குடிக்கலாமா? இது
வாயத்தை விட்டு பாருங்க, நல்ல தண்ணி உண்டு. தாகம் எடுத்தா தண்ணியை குடிக்கத்தானே வேணும். எந்த தண்ணியாண்டாலும்
டீ ஃப்ரிட்ஜில் வச்ச மாதிரி கிடக்கு.
நல்ல தண்ணியோ வேண்டாம்.
நல்லா இருக்காண்ணா, குடிச்சு பார்க்க முடியுதா? ஏ தண்ணி இந்த தாகத்துக்கு என்ன சொல்றது, வாயை நினைச்சா கூடி
அட்டையும் சேர்ந்து வரும். குளத்துனா
மெழுகு ஓட்டுற மாதிரி தான் கிடக்கு. தண்ணி விடாக்கி இப்படி நிற்கல, அது பார்த்து கொண்டு கொஞ்சம் மிதனம் போய் நல்லா இருக்கு.
தண்ணி தாகமாக கிடக்குது.
ம் நல்லா தான் கிடக்கு.
குடிச்ச நீங்களோ எது பண்ண நினைக்கக்கூடாது. வேண்டாம், அது குடிக்கிறோம்.
ஏ டக்குன்னு இப்போ டவுட்டை கிளியர் பண்ணுறேன் நான், குடிக்கலாம் இல்லையோன்னு. ஆமாம், தாங்கிறாள் குடிக்க வேண்டிய
ஆனால் சாம்பிளுக்காரையோடால குளிக்க குடிக்க விட்டு பார்த்துட்டு குடிக்கிற மாதிரி கிடக்குது.
மாத்தளையில இப்படி ஒரு மலை அதிசயம் தாண்டா. இந்த மாத்தளைக்கு தான் கண்டி நுவரெலியா உயரம்.
தண்ணி வேற லெவலா, கடவுள் வேற லெவல்.
நல்லா இருக்கு. அதை விட இப்போ நீ வர்ற இருக்கு தெரியுமா? தண்ணிக்கு தண்ணி
அம்மா குடிக்கணும் குடி, நல்லா கிடக்கு, உண்மையாக நல்லா கிடக்கு தண்ணி.
பா மோனிகா குடிக்க போய் குடிக்க போறியம்மா?
அதில் வேர்க்கிறது மோனிக்காம்பி குடிக்கணும் குடி.
நான் பார்த்து நான் போ.
ஆ
செருப்பை கலட்டு நினைச்சா வளர்த்து செருப்பு
ஏன் செருப்பு போ, வழுக்காதெல்லாம் காஞ்சிடும். தண்ணியான அப்படி போகிறல
நல்லா கூலாக இருக்கு. அம்மான சத்தம் இருக்கு. அட்டை கடிச்சு எடுத்து கூட்டு அம்மான நல்லா இருக்குது. குளிக்க வேர்த்து போய்க்கிற குளிக்க விட இல்லை தான் இருக்கு. இதுல இருந்தா காணுமே நான் குளிக்கிறேன்.
சரி
இது மேல போட்ட தண்ணி மேய்க்கிறது.
அதான் அப்படி தான் கிடக்கு. மோனிகா கொஞ்சம் பறிக்க விட்ட இப்போ குடி மோனிகா, போய் தண்ணி அதில் வந்து கேட்டுக்கொண்டு நிற்ப. அப்போ ஓடி போய் குடி.
ம் இந்தாங்க மோனிகா, இந்த அம்மா அம்மா கொண்டா
ம் போ, இல்லை பழுதா போயிடும் போ, உங்களை களைச்சிட்டு போ குடி.
கட்டி மோனிகா குடிக்க.
முடிஞ்சது தரட்டேன் தரட்டேன்.
காலையில் கிட்ட போ, கிட்ட போ, கிட்ட போய் வேக குடி.
துப்புற அளவு
போய் கிட்ட போய் வேக குடி. ஏன்
அது துப்பிட்டோம்.
ம் நானும் மழையும் வந்து ஓட்டுது.
ஓ பா
அப்புறம் மணிக்கு குடிக்கிறேன்டா குடி.
மோனிகா
ஆ அப்போ எப்படி கழுவி விட்றேன்
குடிக்கல மாங்கல்
நீங்கள் கழுவி விடுங்க.
சரியா? உனக்கு கொஞ்சம் ஹீட் உடம்பு கொஞ்சம் பயத்தில் கொஞ்சம் குடி. சரி அப்போ பாருங்க மழை வந்துட்டுது. இப்போ கண் உண்மையிலேயே வேறு லெவலுக்கு இருக்குது அனுபவம் வந்து அப்படி இருக்கும்.
மழை தூருது.
வாங்க மக்களை வந்து என்ஜாய் பண்ணுங்க வாழ்க்கையில்.
நாங்களும் போகிற இடத்துல நீங்களும் சேர்ந்து பயணிக்கலாம்.
அது மட்டும் இல்லை, இப்போ எல்லாமே வந்து பிழைக்க போகுது. மழை வந்துட்டுது, அதனடியால் சுச்சுவேஷன் பிழைக்க போகுது.
மழை தூருது.
இப்போ ஒரு
போன மாட்டேது, போன உள்ள வைப்போம். மழைக்கு நனைஞ்சு போடும்.
ஓகே இடத்தை பாருங்க எப்படி இருக்குன்ட்டு. அடுத்த மணியாக இருக்கேன்னு போகிறான். கற்களும் கல் விழுந்தாலும் பயமாக கிடக்கு.
இந்த கையில் உடைஞ்சு வந்தோன்னா
அதே மாதிரி வானத்துல இந்த முகில்கள் எப்படி வருது, சட்டப்படி இருக்கு, எப்படி இருக்கு, வேறு லெவல் தான். மோனிகாவுக்கு வந்து கொஞ்சம் சினுக்கமாக கிடக்கு. ஏன் மோனிகா? ஆ என்ன ஏன் என்ன நடந்த? ஆ இதுலேயும் இருக்கலாம். இப்படி இது வழியெல்லாம் வந்து ஃபோட்டோ எடுக்க எல்லாம் மிக கவனமாக இருக்க வேணும் தெரியுமா?
கல்லோட உருளுங்க.
அங்கால தட்டுப்பட்டா பாருங்க எப்படி இருக்கும்னு சொல்லி வேற மாதிரி தான் இருக்கும்.
இந்த கல் உருளாது.
கல் உருளாதா இருக்கிற அன்னைக்கும் பயமாக தான் கிடக்கு.
தாங்க நான் போட்டு எடுக்கங்களே, நீங்கள் இருங்க. இது பெரிய கல் உருளாது.
உருளாத அட்டை. இப்படி இந்த இடத்துல ரெண்டு ஃபோட்டோவில் எடுத்து கொண்டு நாங்கள் வந்து போய் கொண்டிருக்கோம் பாருங்க. அங்கே இந்த அக்கள் வந்து கொண்டிருக்கிறாங்க. என்ன மோனிகா? மோனிகா டிவியில் போட்டு பார்ப்பேன் மோனிகா வீடியோவில்.
மோனிகா டல் ஆகிட்டா.
இடம் எப்படி இருக்குன்னு ஆ வேறு லெவல்
நல்லா இருக்கு. நாங்கள் இங்கேயே இருப்போம். பியா இறங்கி போயிடாது, இறங்கி போயிடாது, அதிலே இருப்போம்.
உண்மையாக மணியாக இருக்கு. ஆ
வந்து கடைசி சொல்கிறேன்.
ஓ வந்துட்டோமோ. ஒரு மாதிரி இடத்தை பிடிச்சாச்சு.
இது விழம்.
ஆமாம் இதில் ரெண்டு ஒரு ரெண்டு கட்டம் சரி அப்படியே பாருங்க உறக்கத்தை. அப்பா பள்ளத்தை பார்க்கல.
சரி எடுங்க, நீங்கள் ஃபோட்டோ ஃபோட்டோ எடுங்க.
அதான் என்னன்னு சொல்கிறது, உண்மையிலேயே வந்து இடம் வேற லெவலுக்கு இருக்கு, சொல்ல வார்த்தை இல்லை.
நல்லா இருக்குது உண்மையில. மோனிகா தொங்கலுக்கு வந்தோடனே மோனிகா பாருங்க அங்கே அழுகுறா.
ஓ உண்மைதான். தனியாக போகாத மோனிகா, ஏன்னா மழை மேலே வார மாதிரி கிடக்குது. வானத்தோட சேர்ந்து நிற்கிறோம். என்ன அப்படி வானத்தோட.
ஆனால் இந்த இடத்துல தான் சரியான காத்தடிக்க மாட்டேன் சொன்னா இன்றைக்கு இல்லை. ஆனால் காத்தடிச்சு நடந்திருக்க மாட்டோம்.
ஓ இந்த ஓ மற்றது வந்து அதுக்குள்ள இப்போ மலை சரிவுகள் மழை வந்தபடியால் அங்கே பாதியெல்லாம் பிளாக் ஆகிட்டுது.
என்ன இங்கே கொஞ்சம் மெலிஞ்சிட்டன் போல நடந்து.
ஓ கொஞ்சம் இறங்கிக்கே இன்னும் கொஞ்சம் இறங்கிக்கா இறங்கிக்க தான் இன்னும் கஷ்டமாக இருக்கும். என்னென்னு சொல்கிறது, உண்மையாக வேறு லெவலுக்கு தான் கிடக்குடாம.
அது கிடுகு ரெண்டு வழக்கி கொண்டு இல்லை போகும்.
உண்மையாக வேறு லெவல்
சூப்பர்.
சட்டப்படி தான் கிடக்குது, சொல்லி வேலையில். உண்மையிலேயே வந்து ஓ இப்படியான அனுபவம் கண்டிப்பாக இருக்க வேணும்.
இதுல வீடு கட்டி வாழலாமே.
ஸ்ரீலங்காவில் இருந்து நாங்கள்
நாங்கள் ஸ்ரீலங்காவிலேருந்தே இவ்வளோ இடங்கள் பார்க்காம இருக்கிறோம் என்ன.
அதுதானே.
ஆனால் வேறு இடக்கார வந்து டூரிஸ்டாக வந்து இப்படியான இடங்கள் எல்லாம் சுற்றி பார்த்துட்டு போவாங்க. சொல்லி ஸ்ரீலங்கா தானே அந்த டூரிஸ்ட் இடத்துக்கு பெஸ்டான இடமா தெரியுமா?
ம்
இந்த இடம் முதல் இடம் பிடிச்சதா ஸ்ரீலங்கா.
இங்கே பேர்
லைசி இறங்கி நட்டை பிடிக்காதோ?
சரி, அட்டை இல்லையோ?
தமிழ் இல்லை.
அட்டை தமிழ் தெரியுமா? Okay okay.
சரி.
இடத்துக்கு வந்தாச்சா? இடத்துக்கு வந்த
ஆமா, டீயும் இருக்கு போல நடக்குது.
இதில் ஒன்று போட்டால் தான் நுழைக்கலாம்.
கடையும் வச்சுக்கணும். என்னன்னு கோவிக்கிறா செல்ல குட்டியா,
மோனிகா சரியான கோபத்தில் நிற்கிறா.
செல்ல குட்டியா கோவிக்கிறா, செல்ல குட்டியா கோவிக்கிறா. அம்மா அவ்வா அப்படிதான் பணிஞ்சு
இங்கே பாருங்க, அப்படி பாருங்க, அப்படி பார்த்தீங்கன்னா எல்லாரும் வந்து டீ அடிச்சு நிற்கிறாங்க இல்லையா?
சட்டப்படிதான் இருக்கு பாப்பா.
ஆனால் மழை மழை மழை.
ஐஸ்கிரீம் குடிக்கிறா பாப்பா.
ஆமாம்,
ஆ, இந்த
இங்கே பாருங்க, ஐஸ்கிரீம் குடிக்க நிற்கிறா.
ஐஸ்கிரீம் குடிக்க வந்திருக்கிறேன் போல அவ்வளவு தூரம் நடந்து.
ஆமாம், போய்க்குது.
என்ன ஐஸ்கிரீம் இருக்கு? டீ இல்லையா? டீ இல்லையா? என்ன ஐஸ்கிரீம் தான் குடிக்கிறியா? அங்க இருந்து நடந்தா
அம்மா அனுப்பியாட்டே அனுபவத்தை கீழே விழுந்து எட்டு நாட்டு ஒரு எவ்வளவு நடந்தது.
ஆ, என்ன மாதிரி உங்களுடைய பயணங்கள் எங்களுக்கு தெரியாது, தெரியும் தானே?
நல்ல ஐஸ்கிரீம் இருக்கு, குடிங்க.
Welcome welcome. மான் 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 மான்
ஆ
எப்படி
welcome. இல்ல மான் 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 உள்ள
ஏ
சிரிக்கலாம கிடக்கு. இல்ல வந்து சேர்ந்துட்டீங்க. நீங்க எங்களோட வந்து போடு. ஐயோ என்ன அனுபவம்
எனக்கு
ஒட்டு கூட இல்ல.
ரத்தத்தை பிடிக்கல போல கட்டச்சு
குடியால அடியலண்டாலோ
ஆ
போனக்கு வரும் கட்டாங்க.
குடி அடியண்டா அந்த மாதிரி அடி பெரிய
இங்க மோனிகா
அட்டைக்கா
வேறேதான்
ஐஸ்கிரீம் வேணுமா?
அட்டைக்கா
இல்ல முயர்நாங்கல்ல.
அனுப்பியாட்டையும் அனுபவத்தையும் விழுந்து
இங்கே மோனிகா ஒரு ஐஸ்கிரீம் மட்டும் வாங்கி கொடு.
நான் இந்த கூழ் அம்மா தனிமன் கட்டி
மோனிகா அவளுக்கு ஆ களைப்பில் நிற்கல, வாங்கி கொடு.
வேணுமா பிள்ளைக்கு?
இதெல்லாம் பிள்ளைங்க குடிக்க கணக்கு தெரியல.
சரி, உண்மையாக வேறு லெவல் தானே. என்ன இடம் எப்படி இருக்கு?
இதுல பிள்ளைங்க இது
என்ன ஆ
ஆமா சூப்பர். நாங்களும் அங்கால போவே இல்லை பத்தாது.
இன்னும் இருக்கு போகணும்.
ஐஸ்கிரீம் குடிக்க வந்து நாங்கள்
உங்களுக்கும் வேணுமே ஐஸ்கிரீம்?
எனக்கு ஒன்றும் பண்ணாம்.
இங்க வந்த லோக்கல் நிறைய இருக்கு.
நாங்க அங்க காலம் போயிட்டு தான் வந்து நாங்க
அதுக்கு தான் நடந்து வந்து நாங்க என்ன
ஐஸ்கிரீம் ஏன்னா இந்த மலையில ஐஸ்கிரீம் டேஸ்ட் அதுக்காக தான் இவ்வளவு ரிஸ்க் எடுத்து வந்தோம்.
அப்படி என்ன
அதான் அதான். ஐஸ்கிரீம் எப்படி இதில் இருக்கு?
டேஸ்ட்
ஆ, இதில் நின்று குடிக்க ஐஸ்கிரீம் எப்படி இருக்கு?
கூழுக்கு கூழ் நல்லா தான் இருக்குது. கூழுக்கு கூழ் நல்லா தான் இருக்குது.
அப்படி இல்லை, இந்த பச்சை புல்ல நுனி அரும்பை மட்டும் சாப்பிட்ட பசுமால இந்த இடத்த பா.
அவன் ஒரு மாதிரி பார்க்குறேன்.
இது பசுப்பால்ல செய்தது.
அப்படியா?
ஆ, அது வந்து இந்திய
அங்கே அவரை கேள், பசுப்பால செய்யுதா?
அதான் நல்ல டேஸ்ட்.
ஆ, அது அது இந்த
எங்கட இங்க மாடு
தமிழ் தெரியுமா உங்களுக்கு?
நுனிப்புல், இந்த பச்சை நுனிப்புல்ல மேய்ஞ்ச பசுல
மான்
தமிழ் தெரியுமா?
எடுத்து
அம்மா அக்கா பார்த்து உனக்கு பழைய ஞாபகம் இல்லை. மல்லியாஞ்சி ஏன் உண்மையா?
யா மல்லியாண்டி
ஆ எங்களோட அம்மாவோட கடைசி தங்கச்சி, கடைசி தங்கச்சி மாதிரி இருக்கிறா.
அம்மாட அம்மாட நங்கி.
கடைசி தங்கச்சி, last sister.
Mummy
Yeah base cut.
Mummy நாங்க
Yeah.
போயில.
அப்பா முதல்ல பனியே இல்ல, போல பனி வந்துட்டு வாங்க போகலாம்.
சரி, ஓ பனி வந்துட்டு அப்போ எனக்கு ஏதாச்சும் வாங்கி வைக்க சாப்பிட்டு கொண்டு போவோம்.
என்ன வாங்க போறீங்க? முறுக்கு.
என்ன இருக்கு ஐட்டம் இங்கே?
ஐஸ்கிரீம் தான்.
அந்த ஒயிட் சோறு முறுக்கு இருக்கு, முறுக்கு பேக்கெட் உண்டு.